Chennai Millennium நண்பர்கள் அரிமா சங்கத்தின் வருடாந்திர ஆளுநர் வருகையின் நிகழ்வு சென்னை தியாகராயநகரில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் நடைபெற்றது. GAV கமிட்டியின் தலைவர் அரிமா பூம்பாவை மற்றும் சென்னை மில்லினியம் நண்பர்கள் அரிமா சங்கத்தின் தலைவர் அரிமா டேவிட் தலைமையில் நடைபெற்ற இந்த வருடாந்திர ஆளுநர் வருகை மற்றும் தணிக்கை நிகழ்வில் 324M மாவட்டத்தின் ஆளுநர் PMJF Arima Varadarajan அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி சிறப்பாக செயலாற்றிய அரிமா சங்கத்தின் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களை கௌரவித்தார். மேலும் இந்த நிகழ்வின் போது மாவட்ட முதலாம் துணை ஆளுநர் PMJF Arima Bose மற்றும் மாவட்ட இரண்டாம் துணை ஆளுநர் அரிமா ராஜேஷ் எம் ஜோஷி, கேபினட் ஆலோசகர் அரிமா சந்திரசேகரன், கேபினட் செயலாளர் அரிமா மீனாட்சி சுந்தரம், மண்டல தலைவர் அரிமா கமலக்கண்ணன், மாவட்ட தலைவர் அரிமா பாவனாகுமார் திருவேதி, GAV மாவட்டத்தின தலைவர் மற்றும் சார்ட்டர் நைட் அரிமா அரசு ஆகியோர் கலந்து கொண்டு அரிமா சங்கத்தின் உறுப்பினர்கள் மத்தியில் சங்கத்தின் வளர்ச்சி குறித்தான தங்களின் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர். முன்னதாக சர்வதேச அரிமா சங்கத்தின் ஆலோசகரும் முன்னாள் மாவட்ட பொருளாளருமான அரிமா CT Natesan அவர்களின் பிறந்த நாளினை முன்னிட்டு அவருக்கு அரிமா சங்க நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் இணைந்து மாலை அணிவித்தும் கேக் வெட்டியும் சிறப்பாக கொண்டாடினர். மேலும் இந்த வருடாந்திர ஆளுநர் வருகை நிகழ்வில் சென்னை மில்லினியம் நண்பர்கள் அரிமா சங்கத்தின் செயலாளர் அரிமா சாந்தலிங்கம், பொருளாளர் அரிமா கலைமணி மற்றும் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் மற்றும் அவர்களின் குடும்பத்தார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக நிகழ்வுக்கு வருகை புரிந்த ஆளுநர்களுக்கு சென்னை மில்லேனியம் அரிமா சங்கத்தின் சார்பாக உற்சாக வரவேற்பளிக்கப்பட்டது.
அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று Lions Club of Chennai Millennium Friends சார்பாக GAV governor annual visit நடந்தது. நிகழ்வானது மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த இதற்கு வருகை புரிந்திருந்த கவர்னர் அவர்களுக்கும் VDG 1, VDG 2 இவர்களுக்கும் எங்களுடைய மில்லினியம் ஃப்ரெண்ட்ஸ் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் வரதராஜன் அவர்கள் இந்நிகழ்வில் கலந்து கொண்டு சீஃப் கெஸ்டாக கலந்து கொண்டு அருமையான விளக்கங்களையும் ஊக்கங்களையும் எங்களுக்கு கொடுத்து மென்மேலும் நாங்கள் சிறப்பாக செயல்பட எங்களுக்கு உறுதுணையாக வழிகாட்டினார். அவரை தொடர்ந்து பேசிய முதல்நிலை ஆளுநர் லயன் போஸ் அவர்களும் எங்களை ஊக்கப்படுத்தும் விதமாக நன்மதிப்போடு எங்களை உயர்த்தி காட்டி பேசினார். அவரை தொடர்ந்து இரண்டாம் துணைநிலை ஆளுநர் ராஜேஷ் எம் ஜோஷி அவர்களும் சிறப்பானது ஒரு கருத்துக்களை தெரிவித்து நாங்கள் மென்மேலும் வளரவும் எங்களை ஊக்கப்படுத்தும் விதமாக நல்ல கருத்துக்களை வழங்கினார்.
மற்றும் கேபினட்டை சேர்ந்த அனைவருமே மில்லினியம் ஃப்ரெண்ட்ஸினுடைய பணிகளை பாராட்டி சிறப்பாக ஒரு உரையை நிகழ்த்தினார்கள். அனைத்திற்கும் முத்தாய்ப்பாக மில்லினியம் ஃப்ரெண்ட்ஸிற்கு வழிகாட்டி வருகின்ற லயன் நடேசன் அவர்களுடைய பிறந்த நாளை இந்த நாளிலே நாங்கள் சிறப்பாக கொண்டாடினோம். அவருடைய பிறந்த நாளிற்கு வந்திருந்த அனைத்து முக்கிய பிரமுகர்களும் வாழ்த்துக்களை தெரிவித்து அவர்களை மென்மேலும் உயர்த்தி பேசி அவருக்குரிய பாராட்டுதலையும் மரியாதையும் தெரிவித்தார்கள். தொடர்ந்து இந்த கூட்டமானது மிக அருமையான விதத்தில் நடைபெற சங்கத்தினுடைய தலைவராகிய டேவிட், நான், என்னுடைய தோளோடு தோளாக உழைக்கின்ற சங்கத்தினுடைய செயலாளர் சாந்தலிங்கம் ஐயா அவர்களையும் சங்கத்தினுடைய பொருளாளர் கலைமணி ஐயா அவர்களுக்கும் இந்த நேரத்திலே என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.